Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்து வெற்றி பெற செய்வோம் என சமத்துவ மக்கள் கழக தலைவர் எர்ணாவூர் நாராயணன் தெரிவித்துள்ளார். சென்னை தண்டையார்பேட்டையில் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய பிறகு அவர் தெரிவித்த கருத்துக்களை மேடை பகுதியில் பார்க்கலாம்.
தேர்தலை முன்னிட்டு சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பாக செயற்குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த செயற்குழு கூட்டத்தின் சார்பாக வருகின்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு முழு ஆதரவு கொடுப்பதென்றும், கூட்டணியிலே வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து வேட்பாளர்கள் தமிழகத்திலே 39, பாண்டிச்சேரி ஒன்று சேர்த்து 40 தொகுதியிலும் அதிகமான ஓட்டு வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று இன்றைய தினம் எங்களுடைய செயற்குழுவிலே முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. வருகின்ற அந்த தேர்தலிலே தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் பம்பரமாக சுழண்டு அந்த தொகுதியில் இருக்கின்ற வேட்பாளரை வெற்றி பெறுவதற்காக நாம் தயாராகி கொண்டிருக்கின்றோம். இந்த ஒரு தேர்தல் களத்தில் யார் விட்டால் வெற்றி பெறுவார்கள், யார் கொடுத்தா வெற்றி பெறுவார்களோ அவங்கள தான் களத்தில் நிற்க வைப்பார்கள். யார் அதனால தான் அவங்கள வந்து வெற்றி பெறக்கூடிய கேண்டிடேட் தான் உருவாக்குறாங்க தவிர அது வாரிசு என்பதை வந்து அவர் சொல்லிட்டு போறார். யார் சொல்லிட்டு போறா? அண்ணாமலை வந்து அவர் யாத்திரையில சொல்லிட்டு போறாரு. அந்த யாத்திரையை வெற்றி பெறுறதுக்கு ரொம்ப கஷ்டம். அவர் வந்து இப்போ நம்ம வந்து சந்திரசேகர் நாயுடு நம்ம ஆந்திராவில் இப்போ நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி போன மாதிரி அவர் பண்ணலான்னு பார்க்குறாரு. ஏன்னா அவர் வந்து அவர் தந்தை வந்து முதலமைச்சராக இருந்த காரணத்தினால அவருக்கு அந்த எஃபெக்ட் வந்து அந்த ஆந்திராவில் வந்து அவருக்கு வந்து ஒரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அந்த தமிழகத்திலிருந்து பிஜேபியில் வந்து அடித்தளத்தை யாருமே கிளைன்னு சொல்லுவார் இல்லையா, எங்களுடைய மாவட்ட செயலர்கள் பேசுகின்ற போது 6000 கிளையை போட்டிருக்கோம். நாங்கள் 6000 கிளையை நடத்தி கொண்டிருக்கிறோம். அவங்களுக்கு மேல்மட்ட அரசியல் மட்டும்தான் செய்கிறார்களே தவிர அடிமட்டத்தில் அவங்களுக்கு எந்த தொண்டரும் கிடையாது. அந்த ஓட்டை பெற்றுக் கொடுக்கக்கூடிய இது அவங்கள்ட்ட எந்த அடிப்படையும் கிடையாது. கூட பார்த்தீங்கன்னா புயலில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற வணிகர்களுக்கு மத்திய அரசு எதுவும் செய்யவில்லை. தமிழ்நாடு அரசு தான் கடன் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சிறிய வியாபாரிகள் கடனை வழங்கி அவர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு. இது மத்திய அரசு இது வரைக்கும் எந்த விதமான ஒரு பணியும் இந்த வியாபார வணிகர்களுக்கு செய்யவில்லை.
திமுகவுக்கு எதிர்கட்சியாக எந்த கட்சி போட்டியா நினைக்கிறீங்க?
திமுகவுக்கு போட்டி போடுறதுக்கு தமிழகத்தில் இரண்டு கட்சியை சொல்லலாம். ஒன்று அண்ணா திமுக, ஒன்று பிஜேபி சொல்லலாம். ஆனால் ரெண்டுமே வந்து டெபாசிட் வாங்கக்கூடிய அளவில் இல்லாத அளவுக்கு இன்றைய மக்கள் பேசி.